ஓ மனமே, ஓ மனமே, ஓ மனமே. மனமே, ஏ மனமே, சுழியாகிய முளை கண்டாய், சூட்சுமம் கண்டாய், வேறென்ன வேண்டும்? அலைவற்றிரு நீ மனமே. சிவத்தின் திருக்கோயிலில் தாழ் சேர்ந்தனை இனி தவத்தில் நிலை பெற்று சலியாதிரு மனமே. புருவ மத்தி நடுவே திருக்கூத்து நடனம் கண்டாய், அருவமாய் சிவத்தோடு கொலுவிருப்பாய் நீ மனமே. வெளியாகிய ஒளியில் சொரூபப் பொருள் கண்டாய், ஒளிபெற்று அறிவுற்று கோலற்றிரு மனமே. சித்தோடிரு சித்தாகிய சிற்றம்பலம் சேர்ந்தாய், குறை தீர்ந்தாய், இனி பெருவாழ்வாயிரு நீ மனமே. கற்றதையும் கேட்டதையும் பொய்யென விட்ட நீ உள்கண்ட பொருளில் உனை காண்பாய் மனமே. பிண்டம் புகும் அண்டம் புகும் பெரும் பொருளைக் கண்டபின் பேசாமல் உரைக்காமல் பொறுத்திருப்பாய் நீ மனமே. முப்பால் கடந்து அப்பால் ஒரு பிரகாசம் கண்டாய், எண்ணங்களுக்கு அப்பால் மறைந்திடுவாய் நீ மனமே. சிவன் பாதம் முடிமேல் வரப்பெற்றனை திறம் பெற்றனை அவன் அருளில் நின்று நீ பதையாதிரு மனமே. பிறவிக் கடலிலே அலையாமல் உழலாமல் ஆனந்தக் கடலில் நீ மூழ்கியிருப்பாய் மனமே. சிவத்தின் அருள் பெற்று சிவமாகிப் போனாய், கருவாசலில் அணுகாத திடம் பெறுவாய் நீ மனமே. சிவத்தின் செயலறியா சிறு மதியாளரெல்லாம் கருவாசலிற் புகுந்து கலங்கட்டும், பிறந்திருந்து பிறந்திருந்து பொய் வாழ்க்கை வாழட்டும், போகட்டும் விட்டுவிடு அவரை அவர் போக்கில். அமைதியாய் இரு மனமே, ஆண்டவனின் அருள் வெள்ளத்தில் நீ ஆனந்தமாய் இரு மனமே, என்றும் ஆனந்தமாய் இரு மனமே.
ஓ மனமே, ஓ மனமே, ஓ மனமே.